ருத்ராட்சத்தின் மகிமை. தூய வெந்நீர் துதைந்த பொன்மேனியும் தாழ்வடமும் கொண்டவர்கள் சிவனடியார். துதைந்த என்பது நன்கு பதிந்த, தாழ்வடம் என்பது ருத்ராட்ச மாலை. சைவ சமயத்தின் புறச் சின்னங்களாக திருநீரும் ருத்ராட்சமும் விளங்குகின்றன. இவற்றை பல உறுப்புகளில் புனையும் போது உச்சரிக்க வேண்டிய திருவைந்தெழுத்து அகச்சின்னமாகும். அகத்தை தூய்மைப்படுத்தும் சின்னம் அது. திருநீற்றையும் ருத்திராட்சத்தையும் புறச்சின்னங்கள் என்று முதன் முதலில் குறித்தவர் திருமூலர். மேலும் குண்டலம், ருத்திராட்சம், திருவைந்தெழுத்து, சங்கு, மண்டையோடாகிய சட்டி, திருநீற்று மடல், பாதுகை, ஆசனம், யோகப் பட்டம், யோகத்தண்டு ஆகிய பத்தும் சிவயோகிகளுக்குரிய சாதனங்கள் என்றும் திருமூலர் வரையறுக்கிறார். எனவே ருத்திராட்சம் என்பது ஒரு சிவ சின்னம். திருநீறு, ருத்திராட்சம் என்பன தெய்வத்தன்மையும் மருத்துவ குணங்களும் ஒருங்கே கொண்டவை. ருத்திராட்ச மணிகளை தரிப்பதால் உடம்பிற்கும் உள்ளத்திற்கும் உயிருக்கும் பல பல நன்மைகள் விளைகின்றன, நிலைக்கின்றன. ருத்திராட்ச மணிகள் உடம்பிற்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகின்றன. உடம்பில் வாதம், பித்தம், சிலேட்டுமம் என்ற மூன்றும் ஒன்றையொன்று முந்தாமல் ஒரே சீராக வைத்திருக்க ருத்திராட்ச மணிகள் துணை செய்கின்றன. தீய சக்திகள் உடம்பை தீண்டாமல் கவசமாக நின்று காக்கின்றன. உடம்பில் நோய்கள் வாராமல் தடுக்கின்றன. அவை மருந்தாகி வந்த நோய்களையும் கட்டுப்படுத்துகின்றன. ருத்திராட்ச மணிகளை தரிப்பதால் உள்ளம் அமைதியில் மூழ்கிறது, பக்குவப்படுகிறது, வலிமையை பெறுகிறது. உள்ளத்தில் பக்தி உணர்வுகள் பெருகுகின்றன. தீய எண்ணங்கள் தோன்றுவதில்லை. அனைத்துக்கும் மேலாக அவற்றை தரித்தவர் ஒரு மேலான சிவபக்தர் என்ற பெருமித களிப்பை உள்ளம் அடைகின்றது. உள்ளத்தில் உறையும் இறைவனை அந்த உள்ளமே உணரும்படி செய்யும் ஆற்றல் ருத்திராட்ச மணிகளுக்கு உண்டு. ருத்திராட்ச மணிகளால் இரு வினைகள் ஒளிகின்றன, மும்மலங்கள் அகலுகின்றன. சிவகதியை அடையத்தக்க உயர் தகுதியை உயிர் மிக எளிதில் பெறுகின்றது. மந்திர ஒளிகளை ஈர்க்கும் சக்தியை ருத்திராட்ச மணிகள் இயல்பாக கொண்டிருக்கின்றன. எனவே மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் பக்தி பாடல்களை பாராயணம் செய்யும் போதும் அவற்றின் முழு பலன்களையும் உடம்பும் உள்ளமும் உயிரும் பெறுவதற்கு ருத்திராட்சத்தின் துணை தேவை. ருத்திராட்ச மணிகளை அணிவதற்கு ஒருவர் கூச்சப்படக்கூடாது. கூச்சப்படுபவர்களை நோக்கி அருளுவதற்கு அரணும் கூசுவானா. சிவாலய வழிபாட்டின் போது ருத்திராட்ச மணிகள் அணிந்து வரும் அடியவர்கள் குறிப்பாக சிவ தரிசனம் செய்வதற்கும் நந்தியும் சண்டேஸ்வரரும் உதவி புரிவார்கள். ஆயிரம் ருத்திராட்ச மணிகளை அணிந்து வருபவரை பார்த்து இவர் சிவனே என்று தேவர்கள் பணிகிறார்கள் என்று இவற்றின் மேன்மையை பிரமோத்திர காண்டம் என்னும் நூல் கூறுகின்றது. ருத்திரனும் ருத்திராட்சமும். ருத்திரன் என்ற பெயரின் வேர்ச்சொல் ருத், அழுது கண்ணீர் வடித்தல் என்பது இதன் பொருள். சிவனை குறிக்கும் ருத்திரன் என்ற இந்த பெயர் வேத காலத்திலிருந்தே வழக்கத்தில் உள்ளது. ருத்திராட்சம் அதாவது சிவனின் கண், அச்சம், அக்கம் முதலிய சொற்கள் கண்ணை குறிக்கின்றன. ருத்திரனது கண்ணில் தோன்றிய ருத்திராட்சம். இது பற்றிய புராண கதைகள் சில கூறப்படுகின்றன. உருத்திரன் திரிபுரங்களை அழிக்க புறப்பட்ட போது அவரது கண்களிலிருந்து வழிந்த நீர்த்துளிகளே விதைகளாக தோன்றியது. அதுவே இந்த ருத்திராட்சம். ருத்திரன் தாண்டவ நடனம் ஆடிய போது அவரது கண்களில் இருந்து தெறித்த நீர்த்துளிகளே ருத்திராட்ச மரங்களின் விதைகள் என்று மற்றொரு கதையும் கூறப்படுகின்றது. இதுபோன்று ருத்திராட்சத்தின் தோற்றத்தை பற்றி பல புராண கதைகள் கூறப்படுகின்றன. எனினும் இவற்றை அடிப்படை உண்மை ஒன்றுதான். ஆணவத்தை அழித்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கில் பிறந்தது ருத்திராட்சம். ருத்திராட்சத்தின் வேறு பெயர்கள் சிவமணி, சிரமணி, தெய்வமணி, நாயகன், புனித மாமணி, அக்குமணி, அக்கமணி, அச்சமணி, விழிமணி, கண்மணி, கண்டிகை, கண்டி, ஜபமணி, ருத்ரமணி முதலியன ருத்திராட்சத்தின் வேறு பெயர்களாகும். கழுத்து வரையுள்ள ருத்திராட்ச மாலையை கண்டி அல்லது கண்டிகை என்றும், வயிறு வரை நீண்டுள்ளதை தாழ்வடம் என்று அழைப்பதும் வழக்கம். ருத்திராட்சங்களில் ஒரு முகம் முதல் இருபத்தொரு முகங்கள் வரை அமைந்திருக்கின்றன. சிவமணிகளில் சிறந்தது ஒரு முகமணி. இதை சிவபடிவம் என்றே போற்றலாம். ஆனால் அது கிடைப்பது கடினம். ஐந்து முகங்களை கொண்ட ருத்திராட்சங்கள் அதிகமாக கிடைக்கின்றன. ஆறு முகங்களை கொண்ட சிவமணிகளை பக்தர்கள் ஆறு முகவனின் வடிவம் என்று விரும்பி அணிகின்றார்கள். ஒரு முகம் முதலிய முகங்களை உடைய ருத்திராட்சங்களுக்கு தனித்தனி அதிதேவதைகள் உள்ளன. அவற்றில் அவர்கள் உரைகிறார்கள். ஒரு முகத்தில் சிவனும், இரண்டாவது முகத்தில் அர்த்தநாரியும், மூன்று முகத்தில் அக்கினியும், நான்கு முகத்தில் பிரம்மனும், ஐந்து முகத்தில் காலாக்னியும், ஆறு முகத்தில் முருகனும், ஏழு முகத்தில் ஆதிசேஷனும், எட்டு முகத்தில் விநாயகரும், ஒன்பது முகத்தில் பைரவரும், பத்து முகத்தில் விஷ்ணுவும், பதினோரு முகத்தில் ஏகாதச ருத்திரரும், பன்னிரண்டாவது முகத்தில் துவாதச ஆதித்தரும், பதிமூன்றாவது முகத்தில் பரமசிவனாரும், பதினான்காவது முகத்தில் சதாசிவனாரும் உரைகின்றார்கள். பொன்னிறம், செந்நிறம், வெண்ணிறம், கருநிறம் என நான்கு நிறங்களில் ருத்திராட்சங்கள் உள்ளன. இவற்றில் பொன்னிற வெண்ணிற ருத்திராட்சங்கள் அதிகமாக கிடைப்பதில்லை. மணிகளின் நிறங்கள் வேறுபடும் காரணத்தால் அவை தரும் பலன்களில் வேறுபாடில்லை. உருத்திராட்சம் நெல்லி கனியளவு இருப்பது உத்தமம், இலந்தை கனியளவு இருப்பது மத்திமம், கடலையளவு இருப்பது அதமம். அளவால் பெரிய ருத்திராட்சங்கள் கூடுதலான பலன்களை தரக்கூடியன. இரண்டு செப்பு தகடுகள் அல்லது நாணயங்களுக்கிடையில் ஒரு ருத்திராட்சத்தை வைத்து மென்மையுடன் பற்ற வேண்டும்.
அப்போது அது இடமும் வலமும் அசைந்து அசைந்து மெதுவாகச் சுழல்வதை காணலாம். உண்மையான தூய்மையான ருத்ராட்சத்தை வேறுபடுத்தி அறிவதற்கு இது ஒரு வழி. தானே சுழல்வதற்குரிய இனங்காண முடியாத ஏதோ ஓர் அபூர்வ சக்தி ருத்திராட்சத்திடம் இருக்கின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.